Welcome to Paramis Kitchen. சிக்கனும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சுருக்கேன். ஒரே மாதிரி வைக்காத இந்த மாதிரி கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு செய்யணும்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு வச்சுன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம் கடாயில். எண்ணெய் காய்ச்சோன்னா சோம்பு அரை ஸ்பூனு, பட்டை லவங்கம், பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சோடனே ஒரு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவும், பெரிய வெங்காயம் ரெண்டும் கட் பண்ணி போட்டு வதக்கிக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் வதங்கினோடனே தக்காளி ஒரு மூணு தக்காளி போட்டுக்கலாம். பொடிசாக கட் பண்ணி தக்காளி சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் க புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வெங்காய தக்காளியெல்லாம் வதக்கணும்னு நம்ம சிக்கன் கழுவி வச்சுருக்கோம், சிக்கன் சேர்த்துக்கலாம். அதில் சிக்கன் சேர்த்து நம்ம வெங்காய தக்காளி கூட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் ரெண்டு கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு ரெண்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். ஒரு சிக்கனே செய்யாத இந்த மாதிரி வெஜ் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு செய்யலாம். பச்சை மொச்சக்காய் சேர்க்கலாம், முள்ளங்கி சேர்த்து செய்யலாம், அவரைக்காய் அவரைக்காய் போட்டு செய்யலாம். இதெல்லாம் வெஜிடபிளாக கொஞ்சம் ஒரு ஒரு டைமில் ஒரு ஒரு மாதிரி செய்தோம்னா நல்லா கொஞ்சம் குழம்பு ஒரு வேறு வேறு டேஸ்ட்டு இருக்கும். ஒரே மாதிரி இருக்காது. இது மாதிரி வேறு வேறு மாதிரி செய்தோம்னா நல்லாயிருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம், நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வருது, கிளறிக்கலாம். கொஞ்சம் அப்பப்போ நம்ம திறந்து கிளறிக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நல்லா வதங்கினோன்னே தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா கிளறிட்டு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
கரம் மசாலா அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் காஷ்மீர் மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்துன்னு எல்லாம் கலரிக்கலாங்க. மிளகாய்த்தூளை பச்சை வாசனை போக நம்ம வதக்கலாம். சிம்லேயே வச்சு நம்ம வதக்கி எடுத்தோம்னா
சஷ்டியை நோக்க சரவண பவ.
மிளகாய்த்தூளை போட்டு நல்லா பச்சை வாசனை போக கிளறி ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். மூடி வச்சு நம்ம கிளறிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த டைமில் கிளறிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம்.
சஷ்டியை நோ.
ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து கிளறிட்டு நமக்கு தட்டு போட்டு ஒரு கால் நிமிஷம் பத்து நிமிஷம் மூடி வைக்கலாங்க. இந்த எண்ணெயிலே வெந்துடும். ச சிக்கன் எல்லாம் கத்திரி காய்ங்கெல்லாம் கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் அரைவே பாதி வெந்துடும். நம்ம ஒரு கொஞ்ச நேரம் மூடி வச்சோம்னா அந்த மசாலாலாம் அதில் ஊறி இறங்கி நல்லா வெந்து வரும். இந்த நல்லா கொதித்து சிக்கன் நல்லா வெந்து வரும்னு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா கொதித்து இந்த டைமில் இப்போ தேங்காய் வந்து ரெண்டு பீஸ் தேங்காய் நான் சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்து கிளறிட்டு நம்ம மிக்சி ஜாரில் தேங்காய் அரைச்சிங்களே அதில் அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி அந்த தேங்காய் தண்ணியெல்லாம் அதில் ஊற்றிக்கலாங்க. அது வேஸ்ட் பண்ணாத அந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நம்மளுக்கு எவ்வளோ தண்ணியாக வேணுமோ கெட் ஒரு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கின்னு நல்லா கிளறிட்டு நம்ம தட்டு போட்டு மூடி வைக்கலாம். ஒரு க பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சு நம்ம கொதிக்க விடலாம். நல்லா கிளறிட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சு கொதிக்க விடலாங்க. அப்பப்போ திறந்து கொஞ்சம் நம்ம கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். அப்புறம் நல்லா கொதித்து கெட்டியாக குழம்பு வந்து திக்காயிடுச்சு. இந்த டைமில் மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன்னு சேர்த்துக்கின்னு கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கின்னு இறக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ, தண்ணியாக வேணுமோ தண்ணியாக வச்சுக்கலாம், திக்காக வேணுமோ கெட்டியாக வேணுமோ அது மாதிரி வச்சுக்கலாம். எனக்கு இந்த பத்து இதுகளுக்கு போதும்.
கொத்தமல்லியும் மிளகுத்தூள் சேர்த்துன்னு இறக்கலாங்க. சிக்கன் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.